இன்டீரியர் ஒர்க்கு ஜம்முன்னு பண்ணின ஒரு ஓப்பன் கிச்சனை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. எத்தனை லட்சம் ரூபா ஓட்டு வீடு கட்டினாலும், எத்தனை கோடி ரூபா ஓட்டு நம்ம வீடு கட்டினாலும் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த இன்டீரியர் ஒர்க் யார் பண்ணுனாங்க, எப்படி பண்ணாங்க, என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க, இந்த சமையல் அறையோட அளவு என்ன, குறிப்பாக வீட்டுக்குள்ள ஹாலுக்கு வந்த டிவி யூனிட்ல இருந்துங்க ஒவ்வொரு பெட்ரூம்லையும் கபோர்டு ஒர்க் பண்ண வரைக்கும் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணலாம், என்ன மாதிரி கலர் கொடுக்கலான்னு இந்த மாதிரி ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் நம்ம பல வீடுகளை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது நம்ம வீட்டில் இப்படி பண்ணலாம்னு ஒரு நல்ல ஐடியா வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்க விஷுவலில், இதுதான் இன்ன வரைக்கும் நம்ம பார்த்த கிச்சனுங்க. இப்படி இருந்த கிச்சனை, அதாவது ஒர்க் போய் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் ஒர்க் போச்சு. அப்போ நம்ம எடுத்த வச்சு இந்த வீடியோங்க. இதை வந்து நம்ம எப்படி எவ்வளோ அழகாக இவங்க மாற்றிருக்காங்க, யார் மாற்றிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆதன் பர்னிச்சர்ஸ், ஈரோடு மாவட்டம் சோலார் இருக்கக்கூடிய ஆதன் பர்னிச்சர்ஸ் தான் இந்த இன்டீரியர் ஒர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடுங்கிறது தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது. இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க்கை நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது தான் நம்ம வீடு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுசும் பார்த்துட்டு உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் வீடு கட்டலான்னு இருப்பாங்க, யாராவது கட்டிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நிச்சயம் அந்த வீடு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வணக்கம்ங்க, ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஓபன் கிச்சன் இன்டீரியர் ஒர்க் ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் சோலார் இருக்கக்கூடிய ஆதன் பர்னிச்சர் தான் இந்த இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்க வந்து முழுசும் பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். இன்டீரியர் பண்ணாததுக்கு முன்னாடி இந்த சமையலறை எப்படி இருக்குது, இப்போ இன்டீரியர் பண்ணி எப்படி இருக்குது, இது என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத முழுசா நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடு கட்டினா பெரும்பாலும் எல்லாருமே இன்டீரியர் ஒர்க் பண்ணணும், குறிப்பா ஓப்பன் கிச்சன் வைக்கணும், கிச்சன் இந்த மாதிரி கலர்ஃபுல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமா பயனுள்ளதா இருக்கு. இந்த ஓப்பன் கிச்சன்ல இன்டீரியர் பண்ண இந்த கிச்சன்ல என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வீட்டுக்கு மிக முக்கியமானது சமையல் அறைங்க. அந்த சமையல் அறையை வந்து ஒவ்வொரு பெண்களுமே ரொம்ப அழகா வச்சுக்கணும், இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் பண்ணி வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த சமையல் அறையோட அளவு என்ன பாத்தீங்கன்னா பதினேழுக்குங்க பதினொன்னுங்க ஒரு அளவுங்க. இந்த பக்கம் யூட்டிலிட்டின்னு சொல்லிட்டு எட்டுக்கு எட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சமையல் அறைனா குறைஞ்சபட்சம் இந்த அளவு தேவைப்படுதுங்க. வாங்க என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி எப்படி இந்த சமையல் அறையை வடிவமைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி யூட்டிலிட்டின்னு இது எட்டுக்கு எட்டுங்க. நான் பார்க்கும்போது இது என்ன மெட்டீரியல்னு சொல்லி நீங்க யோசிச்சிருப்பீங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கலர்ஃபுல்லா மாத்திருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. குவாக் ஸ்டோன், அதாவது வந்து இந்த கல் வந்து செயற்கையா தயாரிக்கிறதானுங்க. முன்னாடியே நம்ம சமையலறை வந்து கட்டிட்டாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் பார்த்துடலாமுங்க. அப்ப பார்க்கும்போது தான் அதுக்கு இதுக்கான என்ன வித்தியாசம் தெரியுங்க. வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம போய் எடுத்து வச்சோமுங்க. ஏன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு சமையலறை வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் காட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக முதல்லயே எடுத்து வச்சுதானுங்க. நம்ம சொன்ன மாதிரியே தானுங்க இது ஓப்பன் கிச்சனு.
ஓப்பன் கிச்சனில் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினொன்று அளவு. ஏன்னா இப்போ வீடு கட்டுற பெரும்பாலும் எல்லாருமே ஓப்பன் கிச்சன் தான் கொடுக்குறாங்க. சென்டரில் ஒரு சுவர் எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் கிச்சன் தான் கொடுக்குறாங்க. இப்போ நான் வெறுமனமே இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது எப்படி, இன்டீரியர் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடைக்காதுங்க. அதுக்காகத்தான் நான் வந்து முன்னாடியே வந்து ஒர்க் போயிட்டு இருக்கிறப்போ நம்ம சமையலறை ஒரு வீடியோ எடுத்து இப்போ இன்டீரியர் ஒர்க் பண்ணப்போ காட்டுறோம். என்ன அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிற வீடு இந்த மாதிரி மாற்றிருக்கிறோம். நம்ம வீடு உங்களுக்கு ஒரு இந்த வீடியோ பார்க்கும்போது தோணும், நம்ம சமையலறை இப்படி தான் இருக்குது, நாமளும் இப்படி மாற்றலாம், சப்போஸ் இந்த கலர் கொடுக்கலாம், இந்த மெட்டீரியல் கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் வடிவமைக்கலாம், அப்படி அதாவது சொல்ல மாடர்ன் கிச்சனாக மாற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்படி கி நாம் வந்து மாடர்ன் கிச்சனாக மாற்றும் போது இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது எந்தெந்த இடத்துல நம்ம ட்ரா, நமக்கு தேவையான ட்ரா எந்தெந்த இடத்துல எத்தனை அடுக்கில் வைக்கலாம், உள்ள அமைப்புகள்லாம் எப்படி, வளையமெல்லாம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா வருங்க. நம்ம ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் இந்த மாதிரி ஒரு ஐநூறு வீடுகள் பதிவு பண்ணியிருக்கிறோம். போய் பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு ஒர்க் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் பண்ணுற இடத்துல ட்ரா நம்ம அப்படி இழுத்துக்கிற மாதிரிங்க ஒரு ட்ரா. இந்த ட்ராவோட அகலம் எவ்வளோ வேணும், அதாவது அகலம் எவ்வளோ வேணும், நீளம் எவ்வளோ வேணும், இந்த ட்ராக்கு உள் அமைப்பு தடி தனித்தனியாக தனித்தனியாக செப்பரேட்டாக வேணுமா, இல்லை ஃபுல்லாக லென்த்தாக இருந்துட்டு போகுது, ட்ரா ஃபுல்லாக இருந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? பார்த்தீங்களா, இது உள்ள அமைப்பெல்லாம் எப்படி வேணும்? இந்த வீடியோ பார்த்து நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஆதன் பர்னிச்சர்ஸ் தான் அவங்க பண்ணுறாங்க. உங்கள் வீடு பண்ணணுன்னாலும் இவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில், அதாவது கான்டாக்ட் மெயில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். உங்கள் வீட்டோட ஃபோட்டோ, உங்கள் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் மெயில் பண்ணுங்கள், அவங்களே நிச்சயம் உங்களுக்கு வருவாங்க. நல்லா ஜம்முன்னு ஒர்க் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சமையல் பண்ணுற இடத்துலைங்க இப்போ வந்து இப்போதைக்கு வந்து அந்த சிலிண்டரோட கனெக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. பட் சைடில் ஒரு சந்து கொடுத்துருக்காங்க வெளியிருந்து வர்ற மாதிரிங்க. நாம் அந்த சமையல் பண்ணுற இடத்துல நின்று சமையல் பண்ணும்போது பக்கத்தில் என்ன மாதிரி ட்ரா வைக்கலாம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக வடிவமைச்சிருக்கிறாங்க. ட்ரா எப்படி வைக்கலாம், பக்கத்தில் சின்ன ஒரு டோர் கொடுத்துருக்குறாங்க. அந்த சின்ன சின்ன டோர்லாம் எண்ணெய் எண்ணெய் அந்த மசாலா பொருட்கள்லாம் வச்சுக்கிற மாதிரிங்க. இதில் இதில் தட்டு, கத்தி இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாமுங்க. சூப்பராக வடிவமைச்சிருக்கிறாங்க. இது என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல். மேலே இருக்கிற சைடுங்க, மேலே இருக்கிறது அக்ரிலிக் அப்படிங்கிற மெட்டீரியலை பயன்படுத்தி அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து மூணு அடுக்காக அந்த நம்ம ட்ரா வந்து மூணு அடுக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம நாலு அடுக்கு வச்சுக்கலாம், ரெண்டு அடுக்கே போகுதுனாலும் ஹைட்டாக வேணுனாலும் நம்ம ரெண்டு அடுக்காக வச்சுக்கலாமுங்க. இந்த இடத்துல ஒன்று சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. க்ளோஸ் போப்பா. மேக்ஸிமம் நம்ம இந்த இடத்துல அடுப்பு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன வெப்பன் பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டு வச்சுக்கலாமுங்க, எண்ணெய்கள் வச்சுக்கலாம். மூணு அடுக்கு இருக்குதுங்க, ரெண்டு அடுக்கு இருக்குதுங்க. நமக்கு தேவை அப்படின்னா இதுல என்ன வேணாலும் ஆல்டரேட் பண்ணிக்கலாம். நம்ம மூணு அடுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், ரெண்டு அடுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஒரே அடுக்கு போகுது அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஓப்பன் கிச்சன் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வடிவமைச்சுக்கலாமுங்க. சமையலறை பதினேழுக்கு பதினொன்று ஜம்முன்னு அமைச்சிருக்கிறாங்க. மூணு ஜன்னலும் பெரிய ஜன்னல், நல்ல காற்றோட்ட வெளிச்சமாக கொடுத்துருக்குறாங்க.
ஒரு சமையலறையாகட்டும், ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், மிக முக்கியமானது இந்த ஜன்னலுங்க. காற்றோட்ட வெளிச்சம் இருந்துட்டாவே நமக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தியாக இருக்குங்க. குறிப்பாக நாம் உள்ளே வந்தது, வீட்டுக்குள்ளே வந்தது ஹால் இன்டீரியர் ஒர்க்கு ஒர்க் ஆகட்டுங்க, இந்த மாதிரி சமையலறையில் இன்டீரியர் ஒர்க் ஆகட்டும், நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத விட இப்படி பண்ண வேண்டாம், இந்த கலர் வேண்டாம், இந்த கலர் வேணுங்கிற ஒரு நல்ல ஐடியா வரும் இல்லைங்க. அதனால தான் வீடு கட்டும்போது திரும்ப திரும்ப நம்ம யூடியூப்பில் இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை சர்ச் பண்ணி பார்க்கணும். நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ்லேயே ஒரு ஐநூறு வீடுகளை பக்கமாக பதிவு பண்ணியிருக்கிறோம். இது சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. இது என்னென்னு தெரியுதுங்களா? நம்ம வந்து கீழே பூந்து அருவாமனையில் வச்சு அரியறதுக்கு பதிலாக ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி போட்டுக்கிறாங்க. கீழே வந்து ரெண்டு டோர் ஓப்பன் பண்ணிக்கலாமுங்க. ஒரு கல் போட்டு போட்டுருக்குறாங்க. அது மேலே அருவாமனை வச்சு மேலே லேசாக கோந்து காய்கறி அறுக்கிற மாதிரி அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டில் நம்ம பார்த்ததுல அந்த அமைப்பு ஒரு சூப்பர் சிறப்பான அமைப்புங்க. வீட்டில் பெரியவங்களாம் நின்றுக்கிட்டு காய்கறி அறுக்கிறக்கோ இல்லை கீழே தரையில் கோந்து காய்கறியாக அரியும் போது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சின்ன குட்டி திண்ணை அப்படி குட்டி திண்ணை மாதிரி வச்சிட்டோம்னா அதில் கோந்து காய்கறியாக இருக்கிறதுக்கு அரியறதுக்கு சௌரியமாக இருக்குன்னு வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பைப்புங்க, ஒன்று மழை தண்ணி இருக்குது, ஒன்று போர் தண்ணி இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே இந்த மாதிரி ரெண்டு பைப்பு, ஒன்றா மழை தண்ணி, இல்லை ஆத்தண்ணி, இல்லைன்னா பைப் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு முதலே சொன்ன மாதிரி தாங்க. சிலிண்டர் வெளியே வச்சு அந்த டியூப் வெளியே விடுறதுக்காக முதல்லயே சந்துங்க, முதலே பைப் வச்சிடுறாங்க. வால் பாக்ஸ்னு ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க பார்த்துங்களேன். கனகச்சிதமாக கைக்குள்ளேயே இருக்குதுங்க. டீ தூள், காப்பி தூள் இதெல்லாம் அந்த இடத்துல வச்சுக்கலாமுங்க. சின்ன சின்ன பாக்ஸு, கடுகு இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறனால டக்குன்னு கைவிட்டு எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. சிறுசாக நமக்கு கை கடகமாக, அதாவது வைக்கும் போதே நம்ம வீட்டில் பெண்கள் நின்று பார்த்து அந்த ஹைட்டுக்கு தேவையாக நம்ம வச்சுக்கலாமுங்க. ரொம்ப ஒரு சில டைமெல்லாம் நம்ம வந்து சமையல் அறை வைக்கும்போது ரொம்ப பார்த்து கவனமாக வடிவமைக்கணுங்க. உயரமாக வச்சுட்டால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். நம்ம அளவுக்கு ஏற்ற கரெக்டாக வைக்கணுங்க. நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டீரியலுங்க, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் சொல்கிறாங்க. அவங்க ஆதன் பர்னிச்சர்ஸில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்டு அந்த மெட்டீரியலை மாடல் காமிச்சு அந்த கலரில் கா அந்த கலரை காமிச்சு அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வடிவமைச்சு கொடுக்குறாங்க. குறிப்பாக கிச்சன் அப்படின்னா பெண்கள் ரொம்ப அழகாக வச்சுக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து பண்ணணும். எந்தெந்த பொருள் எந்தெந்த குறிப்பாக ட்ராவல் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு கனகச்சியமாக தெரியுங்க. ஏன்னா ஃபுல் கண்ட்ரோல் சமையலறை நம்ம யார் ஹேண்டில் பண்ணுறோமோ, குறிப்பாக அந்த மாதிரி மாடர்ன் கிச்சன் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது அந்த இன்டீரியர் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட சொல்லி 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 கிட்டே இருந்து பார்த்து வடிவமைப்பாங்க. இவங்களும் அப்படித்தாங்க. வீட்டில் அவங்களுக்கு தேவையானதை ஹைட்டு முதற்கொண்டுங்க, கலர் முதற்கொண்டு அவங்கள கேட்டு சூஸ் பண்ணி ஜம்முன்னு பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சு தொடர்ந்து மற்ற வீடுகளும் பாருங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜில் மாதிரி நிறைய வீடுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். என்ன அப்படின்னா வீடு கட்டினவங்களாக இருக்கட்டும், வீடு கட்டவங்க கூட இன்டீரியர் ஒர்க் பண்ணாதவங்க கூட இன்டீரியர் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் நிறையா நினச்சிட்டு இருப்பீங்க. நிச்சயம் நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இன்டீரியர் நல்லா ஜம்முன்னு பண்ணலாம், குறிப்பாக தரமாக பண்ணலாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்க மெயில் அட்ரஸ் கொடுத்துக்குறோம். நீங்கள் மெயில் அவங்களுக்கு மெயில் உங்கள் ஃபோன் நம்பர் மெயில் பண்ணுங்கள், அவங்களே தொடர்பு கொண்டு வருவாங்க. ஏன்னா நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, கூப்பிட்டா டக்குன்னு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிறக்காக நீங்கள் மெயில் உங்கள் கான்டாக்ட் நம்பரு, உங்கள் அட்ரஸ்ஸு, குறிப்பாக அந்த வீட்டோட ஃபோட்டோக்கு இருந்துன்னா அனுப்பிச்சிங்கன்னா அவங்களே உங்களை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறைங்க. பூஜை அறை சூப்பராக வடிவமைச்சிருக்கிறாங்க. எந்த வீடு கட்டினாலும் இன்றைக்கி கம்பல்சரி பூஜை அறை வந்து ஒன்றா அவங்களே கட்டிடுறாங்க, கட்டி இன்டீரியர் ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. அல்லது இந்த மாதிரி கட்டினதுக்கப்புறம் நம்ம கபோர்டில் இன்டீரியர் ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. ஹாலு ஹால்லையோ ஹாலு ஹாலுக்கு கிச்சனுக்கு சென்ட்ரல்லையோ கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பெட்ரூம் பார்த்தலாமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா அலமாரி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஈஸியாக வட்டார வழியில் அலமாரின்னு சொல்லுவோம். இதோட இந்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ஏழுங்க, பதினொன்றுக்கு ஏழு அப்படிங்கிறதுல வச்சுருக்கிறாங்க. மேலே லாப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு மூணுங்க. இப்போ நம்ம வந்து இவங்க ஒர்க் பண்ணி உள்ள என்ன ஒரு சில பொருட்களை வச்சுருக்கிறாங்க. எந்த மாதிரி பொருட்களை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு பார்க்கும்போது தெரியுங்க. அதே மாதிரி ஹைட்டு வந்து நமக்கு தேவையாக நம்ம என்ன அளவுல வச்சுக்கலாம். பதினேழுக்கு ஏழு வச்சுருக்கிறாங்க. அது இப்போ பார்த்துட்டு இருக்கிற லாப்ட் வந்து பதினொன்றுக்கு மூணு வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து ஹைட்டு வந்து பதினொன்று பத்து இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். அதே மாதிரி தேவை இவங்க ரெண்டு கலர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த மாதிரி நமக்கு தேவையான கலர் கொடுத்துக்கலாம். நம்ம என்ன பர்பஸ், நம்ம எப்படி என்னென்ன நம்ம பெட்ரூமில் உள்ள என்னென்ன வைக்க போகிறோம், உள்ள என்னென்ன அளவு வேணும், குறிப்பாக அந்த மாதிரி ட்ரா. ஏன்னா பெட்ரூமில் வந்து ட்ரா ரொம்ப முக்கியங்க. ட்ரா, அந்த ட்ரா எத்தனை ட்ரா வேணும், ட்ராவோட உள்ள அளவு உள்கூட அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஜம்முன்னு வடிவமைச்சு கொடுத்துருவாங்க. மொத்தம் நம்ம இந்த இப்போ பார்க்குற இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனோ ஓப்பன் கிச்சன், பூஜை அறைங்க, மூணு பெட்ரூமுங்க. கீழேயே ரெண்டு பெட்ரூமு, முதல் தளத்தில் ஒரு பெட்ரூம்னு ஒர்க் பண்ணது நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. வீடு கட்டி இன்டீரியர் ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு யோசிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம நிறையா வீடியோக்கள் பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா வரும். அந்த பர்பஸ்க்காகத்தான் நாம் வந்து இத்தனை வீடியோக்களை நாம் வந்து நீங்கள் வீடு கட்டும்போது நம்ம சேனல் மட்டும் இல்லை, நிறையா சேனலும் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து டிவி யூனிட்டுங்க பதினாறுக்கு பத்துங்க ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஒரு ஹால், ஒரு வீட்டை அலங்கரிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்கிறது ஹாலுங்க. வீட்டுக்குள்ளே ஹாலுக்குள்ளே வந்ததையுமே நம்ம அஃபெக்ஷன் அவங்க பார்க்கும்போது அந்த டிவி யூனிட் டிவியே வச்சுருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம மேக்ஸிமம் என்ன இன்ச்சில் டிவி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கூட நம்ம பண்ணிக்கலாமுங்க. என்ன என்ன அப்படின்னா இவங்க பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்கன்னு. பதினாறுக்கு பத்து ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. கீழே இருக்கிற இன்னொரு பெட்ரூமுங்க, ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபதுங்க. வார்டோஃப் ரூ நம்ம வந்து வட்டார வழியில் அலமாரின்னு சொல்லுவோம். சூப்பராக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம பீரோவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இன்றைக்கும் கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அலமாரி செவுத்தோடு சேர்த்தி உள்ளே வச்சுருப்பாங்க. இவங்க நம்ம பெட்ரூம் கட்டினதுக்கப்புறம் இன்டீரியர் ஒர்க்கில் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இதோட அளவு மொத்தமாக மேலேருந்து கீழே வரைக்கும் அளவு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்க, பதினாறுக்கு பத்து. அதே மாதிரி தான் இவங்க இந்த பெட்ரூம் அந்த பெட்ரூம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் கொடுத்துருக்குறாங்க, ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க.
நிறையா இந்த மாதிரி பெட்ரூம் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஐடியாக்கள் வருங்க. கிட்டத்தட்ட ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் லட்சம் சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. நிறையா நம்ம சேனலை பார்க்குறாங்க. நம்ம சேனலை பார்த்து கான்ஃபிடண்ட்டாக வீடு கட்டுறாங்க. நம்ம நோக்கமே என்னென்னா, நம்ம வீடு கட்டினவங்க இந்த மாதிரி போய் அவங்கள சந்தித்து அவங்க அனுபவத்தை நம்ம பதிவு பண்ணுறோமுங்க. இது மேலே ஃபஸ்ட்டு முதல் தளத்தில் இருக்கக்கூடிய பெட்ரூமு. அங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரூமோட அளவு பதினொன்றுக்கு பதினாறுங்க. அந்த நம்ம அதை அலை அதே அதே தாங்க அலமாரின்னு சொல்லுவோம்ல, பதினொன்றுக்கு ஏழுங்க. உட் ரூஃபு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இன்டீரியர் ஒர்க் இருக்குதுங்க. ஒர்க்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் போயிருந்ததுங்க. நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் இன்டீரியர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆதன் பர்னிச்சர்ஸ் ஈரோடு மாவட்டம் சோலார் இருக்கக்கூடிய ஆதன் பர்னிச்சர்ஸ் அவங்களுடைய நம்ம மெயில் அட்ரஸ் கொடுக்குறோம். நீங்கள் மெயில் பண்ணுங்கள், நிச்சயம் அவங்க வருவாங்க. நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால ஃபோன் நம்பர் அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உங்கள் வீடு இந்த மாதிரி ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் உங்கள் புது வீடுகள் நீங்கள் வந்து பதிவு பண்ணணும், வீட்டை எடுத்து பதிவு பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம சேனலோட அட்ரஸும் கீழே இருக்குது. உங்கள் வீட்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நாங்கள் நேரடியாக வந்து உங்கள் வீட்டை உங்கள் புது வீட்டை புதுமை மாறாமல் நம்ம ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் பதிவு பண்ணுவோம். இதனால் வீடு கட்டுற நிறையா பேர்த்துக்கு வீடு கட்டலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா உங்கள் அனுபவம், உங்கள் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு நாமளும் வீடு கட்டலாம், இப்படிலாம் கட்டலாம், இன்னும் அளவில் வைக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு அனுபவம் தானுங்க. புது புது அனுபவங்கள் வந்து நிறையா பேருக்கு அனுபவம் கேட்கும்போது அந்த அனுபவத்தை பயன்படுத்தி கனகச்சிதமாக, அதாவது குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்ச பணத்தை கனகச்சிதமாக பயன்படுத்தி நம்ம கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்க முடியுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.